வச்சுக்கொண்டு என்னம்மா பேச போறியா?
கௌரவ மேயர் அவர்களே, கௌரவ உறுப்பினர்களே, நீங்கள் பிரஜாசக்தி சம்பந்தமாக பேசினீர்கள். இந்த முனிசிபல் கவுன்சில் இருக்கிற மெம்பர்மார்களை போடாமலுக்கு எங்கேயோ கிடக்கிற ஆக்களை போட்டி வச்சுக்கண்டு சேர்மனா. ஆனால் நான் ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கேன். இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே வேணாம் என்று எதிர்க்கிற நீங்க அவர்கள் கொண்டு வந்த இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்வீர்களா என்று நான் ஒரு கேள்வி கேட்கின்றேன்.
எப்படிம்மா கேள்வி சொல்லு. எப்படி?
தேசிய மக்கள் சக்தியை எதிர்த்து போட்டிடுறீர்கள். ஆனா தேசிய மக்கள் சக்தியினூடாக வந்த இந்த பிரஜா சக்தி திட்டத்துக்குள்ள மட்டும் அவர்களை உள்வாங்கப்படணுமான்னு நான் கேள்வி கேட்கிறேன்.
தேசிய சக்தியை எதுக்கையும் இல்லை, அவங்க அந்த டீம் எதுக்கையும் இல்லை, முறை புலமாக தானே அது. அதுக்காகத்தான் சொல்றோம் அந்த முறை.
அரசாங்கத்தினால கொண்டு வரப்பட்ட இந்த திட்டம் வந்து
அரசாங்கம் பிள்ளையா கொண்டு வந்தா பிள்ளைன்னு தானே சொல்லணும்.
இது வந்து மக்களுக்கான திட்டம் தான். இந்த திட்டத்துல மக்கள் தான் உள்வாங்கப்பட போறாங்க. இந்த மக்களுக்கு தான் இதுல லாபமே தவிர மற்றவர்களுக்கு இல்லைங்கிறத நான் தெரிவித்துக் கொள்றேன்.
விளங்குதா? விளங்கு அரசியே.